ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு காட்டில் போயிட்டுருக்கீங்க, தனியாக போயிட்டுருக்கீங்க. அப்போ ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிறீங்க, கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அப்போ நீங்கள் எப்படி தப்பிப்பீங்க அப்படின்னு கேட்குறோம். நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க? ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போயிடும் அப்படி சொல்லி சொல்கிறீங்க சொல்கிறீங்க. அதெல்லாம் அந்த காலத்து காமெடி. இப்போ பாருங்கள், இதே கேள்வியை சீரியஸாக ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க. இன்டர்வியூ பேனல் ஒன்று இருக்குது. இன்டர்வியூக்கு ஒருத்தர் வந்து அட்டன் பண்ணுறாரு. இப்போ இன்டர்வியூ பேனலில் இருக்கவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு காட்டில் தனியாக சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிறீங்க, நீங்கள் எப்படி தப்புவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த இன்டர்வியூக்கு வந்தவர் பதில் சொல்கிறாரு, ஆற்றுல குதித்து நீந்தி தப்பிச்சிருவேன் அப்படின்னு. அவங்க கொஷின் கேட்குறவங்க சொல்கிறாங்க, அங்கே ஆறே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் மரத்து மேலே ஏறி தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே மரமே இல்லை, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பதில் சொல்கிறவர், இன்டர்வியூக்கு வந்தவர் சொல்கிறாரு, நான் குகைக்குள்ளே ஏறி தப்பிச்சிருவேன், மலை குன்றின் மேல் ஏறி தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இன்டர்வியூ பேனலில் இருக்கவங்க சொல்கிறாங்க, அங்கே மலை குன்றே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னு. இன்டர்வியூக்கு வந்தவர் சிரிச்சிட்டே சொல்கிறாரு, நான் ஜெயிச்சிட்டேன், நான் இன்டர்வியூவில் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்டர்வியூ பேனல் இருந்தவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இன்னும் நீ கேட்ட கொஷினுக்கு பதிலே சொல்லியே எப்படி நீங்கள் இன்டர்வியூவில் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு இன்டர்வியூக்கு வந்தவர் சொல்கிறாரு, ஆறும் இல்லை மரமும் இல்லை மலை குன்றும் இல்லைன்னா அது எப்படி காடாக இருக்க முடியும், நீங்கள் கேட்ட கேள்வியே தப்பாச்சே அப்படின்னு சொல்லி இன்டர்வியூக்கு வந்தவர் கேட்குறாரு. ஸோ பேனல் இருந்தவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ இது கரெக்ட் தான் இல்லைங்களா? எதுவுமே இல்லைன்னா அது எப்படி காடாக இருக்க முடியும்? சும்மா பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. யோசிக்கணும், சிந்திக்கணும். எப்படி வந்து அது எதுவுமே இல்லைன்னா எப்படி அது காடாக இருக்க முடியும்? இந்த மூணில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யும் இல்லையா? ஸோ சிந்திச்சு பதில் சொல்கிறவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஸ்டோரி சொல்லுங்கள். ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.